உக்ரைன்–ரஷ்யா மோதலை நிறுத்துகிற நோக்கில் நடைபெற்று வருகின்ற அமைதி பேச்சுவார்த்தைகள் குறித்து கடந்த சில நாட்களாக அரசியல் வட்டாரங்களில் மிக முக்கிய முன்னேற்றம் ஒன்று பதிவாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி புளோரிடாவில் நடத்திய சந்திப்புக்கு பின் பேச்சுவார்த்தைகள் இறுதி கட்டத்தை நோக்கி நகர்கின்றன என்ற ஒரு கருத்து சர்வதேச ஊடகங்களில் அரசியல் தளங்களில் வலுப்பெற்றுள்ளது. ஆனால் அந்த அமைதி ஒப்பந்தம் உடனடியாக கையெழுத்தாகுமா அல்லது அதில் உள்ள முக்கிய பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லையா? அதற்கான நிலைமையை அலசுகிறது இந்த தொகுப்பு. இந்த அதிபர் ட்ரம்புடனான உரையாடலில் எட்டிய முன்னேற்றங்கள் சந்திப்புக்கு பின் வெளியிட்ட தகவலின்படி விரிவான உக்ரைன்–ரஷ்யா அமைதி ஒப்பந்தம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச ஊடகங்களினுடைய ஆய்வின்படி உக்ரைன்–ரஷ்யா அமைதி ஒப்பந்தத்தினுடைய அந்த வடிவமைப்பில் விவாதிக்கப்படுகின்ற இருபது அம்ச விடயங்கள் இவைதான். முதலாவது, உக்ரைனின் இறையாண்மை மற்றும் அதனுடைய ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தல். இரண்டாவது, அரசியல் மற்றும் சர்வதேச அங்கீகார உத்தரவாதங்களுடன் உக்ரைன் ரஷ்யா இடையே சட்டபூர்வ தாக்குதல் தவிர்ப்பு ஒப்பந்தம் ஒன்றை அமைத்தல். மூன்றாவது, உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள், நேட்டோ மாதிரியில் அல்லது அதற்கு இணையான சர்வதேச பாதுகாப்பு வலயம் உருவாக்குதல். நாலாவது, அமைதி ஒப்பந்தத்துடன் இணைந்த ஒரு போர் நிறுத்தம், அதற்கான ஏற்பாடு. ஐந்தாவது, இருதரப்பினரும் இராணுவ தளர்வு தணிக்கை நடவடிக்கைகளுக்கு உடன்படுதல். ஆறாவது, போர்க்கைதி பரிமாற்றம் மற்றும் மனிதாபிமான நடவடிக்கைகளை முன்னெடுத்தல். ஏழாவது, அமைதி அமுலாக்கத்தை கண்காணிக்கின்ற சர்வதேச அமைதி கவுன்சிலை அமைத்தல். எட்டாவது, மோதல் பகுதியில் இராணுவ மயமற்ற பாதுகாப்பு வலயம் ஏற்படுத்தல். ஒன்பதாவது, குறிப்பிட்ட முன்வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் படைகள் படிப்படியாக பின்வாங்குகின்ற நடைமுறை ஏற்படுத்தல். பத்தாவது, மோதல் பகுதிகளில் சிறப்பு பொருளாதார மண்டலம் கூட்டு நிர்வாக முறையை ஏற்படுத்தல். பதினோராவது, சபரோக்சியா அணு நிலையத்தின் கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு மேற்பார்வை சர்வதேச ஒரு கண்காணிப்பின் மூலம் முன்வைக்கப்படுதல். பன்னிரெண்டாவது, முக்கிய முன்னணி பகுதி ஆயுத தணிக்கை மற்றும் கண்காணிப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளல். பதிமூணாவது, போர் பிந்திய மீட்பு மற்றும் மறுசீரமைப்புக்காக சர்வதேச பொருளாதார உதவியை வழங்குதல். பதினான்காவது, அமைதி மற்றும் போர் நிறுத்தத்துக்கான ஒரு சர்வதேச கண்காணிப்பு படையணி அல்லது சர்வதேச அமைதிப்படையை கொண்டு வருதல். பதினைந்தாவது, தர்க்க பிரதேசங்கள் தவிர தற்போதைய எல்லை நிலைமைக்கு தற்காலிக நிர்வாக அங்கீகாரம் வழங்குதல். பதினாறாவது, போரின் போது மேற்கொள்ளப்பட்ட கட்டாய நிலப்பிரிவு அல்லது இணைப்புகளுக்கு அங்கீகாரம் வழங்காமை.
பதினேழாவது, போருக்கு பிந்தைய தூதரக உறவு மீளமைப்பு அமைப்பை உருவாக்குதல். பதினெட்டாவது, ஒப்பந்த அமலாக்கத்துக்கான சர்வதேச சரிபார்ப்பு அல்லது கண்காணிப்பு முறைகளை கொண்டு வருதல். பத்தொன்பதாவது, கடல்சார் போக்குவரத்து மற்றும் வணிக வழித்தடங்களுக்கு தடையில்லாத அணுகல் மற்றும் உத்தரவாதத்தை வழங்குதல். இருபதாவது, உக்ரைனினுடைய நிர்வாக, வங்கி, பொருளாதார மற்றும் மறுசீரமைப்பு செயற்பாடுகள் மீளமைக்கப்படும், அதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குதல். இதிலுள்ள பெரும்பாலான பிரிவுகளில் புரிந்துணர்வு ஏற்பட்டுள்ளது. ஆனால் பாதுகாப்பு, மறுசீரமைப்பு மற்றும் நிர்வாக ஒத்துழைப்பு போன்ற இந்த அம்சங்கள் இன்னும் விவாதம் என்ற அந்த கட்டத்திலேயே தொடர்கின்றன. இது தொடர்பாக ட்ரம்ப் தரப்பும் பேச்சுவார்த்தை சூழல் ஒரு நடைமுறை முன்னேற்றத்தை காட்டுகிறது என்ற ஒரு சமிக்ஞையை வெளிப்படுத்தியுள்ளது. ஆனால் இன்னும் தீர்க்கப்படாத முக்கிய அம்சங்கள் இந்த ஒப்பந்தத்தை தாமதப்படுத்தும் வகையில் தொடர்ந்து நிலவி வருகின்றன. அதாவது டொன்பாஸ் பிரதேசத்தினுடைய அரசியல் நிலை, இதனுடைய பிரதேச உரிமை அல்லது நிர்வாக சமரசம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. போர் நிறுத்த நடைமுறை ஒப்பந்தத்துக்கு முன்னரா அல்லது ஒப்பந்தத்துடன் இணைந்து துவங்க வேண்டுமா என்ற கேள்வியில் வேறுபாடான பல கருத்துக்கள் தொடர்கின்றன. பாதுகாப்பு சார்ந்த உறுதிப்பாடுகள் எதிர்கால தாக்குதலை தடுக்கும் வகையில் உக்ரைன் கோருகின்ற அந்த சட்டபூர்வ பாதுகாப்பு வடிவம் இன்னும் விவாதத்திலே உள்ளது. அதாவது இறுதி முடிவு எட்டப்படவில்லை. முக்கிய உள்கட்டமைப்புகளுடைய கட்டுப்பாடு, அணு மற்றும் ஆற்றல் நிலையங்கள் தொடர்பான ஒரு கண்காணிப்பு வடிவம் இறுதி ஒப்புதலுக்கு இன்னும் வரவில்லை. இந்த பிரிவுகளை, இந்த விடயங்களே பேச்சுவார்த்தை மேசையில் ஒரு முக்கிய தடையாக உள்ளது. இருந்தும் போர் இன்னும் தொடர்கிறது. பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு சவால் நிறைந்த சூழலிலே சிக்கியிருக்கிறது. ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள், பொதுமக்கள் பாதிப்பு, நகர்ப்புற கட்டமைப்பு சேதம் போன்ற நிகழ்வுகள் ஒரு பொதுவான மக்களுடைய மனநிலையிலும் அரசியல் ஆதரவிலும் பெரியளவான ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. இதனால் பேச்சுவார்த்தையினுடைய செயல்முறை ஒரு வகையான முறுகலுடன் தான் முன்னேறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தம் சாத்தியம்தானா? ஒப்பந்தத்துக்கு சாதகமான பெரும்பாலான அம்சங்களில் கருத்து ஒருமிப்பு ஏற்பட்டிருப்பது ஒரு நல்ல சமிக்ஞை. ஆனால் சவால்கள் நிறைந்த அந்த பிரதேச உரிமை, நிலந்தொடர்பான பிரச்சினைகள் இன்னும் தீர்வு காண வேண்டிய பிரச்சினைகளாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு அரசியல் வடிவத்தை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இருக்கிறது. இருதரப்பிலும் உள்நாட்டு அரசியல் ஒப்புதல் முக்கிய பங்காற்ற உள்ளது. இதனால் ஒப்பந்தம் அருகிலே இருக்கிறது, ஆனால் முடிவு கட்டத்தை தாண்டாமல் நிலை கொண்டுள்ளது என்று அரசியல் பகுப்பாய்வாளர்கள் மதிப்பிடுகின்றார்கள். இவர்கள் எடுக்கப் போகின்ற அந்த முடிவு உள்நாட்டு அரசியலையும் பாதிக்கும் என்பதால், எனவேதான் இதனுடைய சாத்தியமான பாதைகள் என்று பின்வரும் நிலைப்பாடுகளை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது கூடுதல் பேச்சுவார்த்தை சுற்றுக்கள் அடுத்த வாரங்களில் தொடர வேண்டிய கட்டாயம் உள்ளது. பாதுகாப்பு உத்தரவாதம் சம்பந்தமான பிரிவுகளில் சர்வதேச அமைப்புகளுடைய பங்கேற்பை இதில் அதிகரித்தல் வேண்டும். போர் நிறுத்த நடைமுறையானது ஒப்பந்தம் கையெழுத்தாகும் கட்டத்துடன் இணைக்கப்படுவது அதிக சாத்தியமுள்ள விடயமாகும். அமைதி முயற்சி தாமதமடையலாம், ஆனால் நிறுத்தப்பட வாய்ப்பு குறைவு என்று மதிப்பிடப்படுகிறது. நிலவரப்படி அமைதி பேச்சுவார்த்தைகள் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு கட்டமைப்பு முன்னேற்றம் பெற்றுள்ளன. ஆனால் கைப்பற்றப்பட்ட இடங்கள், பாதுகாப்பு, போர் நிறுத்த நடைமுறை போன்ற முக்கிய அம்சங்களில் இறுதி அரசியல் ஒப்புதல் உருவாகாத நிலையில் ஒப்பந்தம் கையெழுத்து என்பது உடனடி வாய்ப்பாக தெரியவில்லை. எதிர்வரும் வாரங்களே இந்த செயல்முறையின் தீர்மானிக்கும் கட்டமாக கருதப்படுகின்றன. எனவேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும் எதிர்பார்ப்போடு வர இருக்கிறது.